வா, இன்னைக்கு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போக போறேன்.
ஓ, அக்கா நம்மள பொண்ணு பார்க்க தான் கூட்டு போறாங்க போல. வா, போலாம். நீ என்னை எங்க தான் கூட்டு போற? ரொம்ப தொலை கூட்டு வந்துட்ட. எங்க தான் கூட்டு போற? ரொம்ப தொலை கூட்டிட்டு வந்துட்ட.
ஏ வந்துட்டோம் வாடா, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்கு வா.
நானும் பார்க்க தாங்க போறேன். வா போலாம்.
நீ என்னத்தை தான் பார்க்க போற, ரொம்ப கற்பனை எல்லாம் பண்ணாத சரியா?
சரி சரி சரிக்கா.
உன் கற்பனைக்கு அப்பாற்பட்டதுதான் இந்த அக்கா தர போற கிஃப்ட், புரியுதா?
ஓ அப்படியா? சரி சரி சரி.
இங்க பாரு எங்க வந்திருக்கோன்னு.
ஓ இதுவா? நான் நினைச்ச மாதிரியே இருக்கு. நேத்து தாங்க பார்த்தேன் இந்த இடத்த. தனிகை எஸ்டேட்டா? நேத்து நான் வீடியோல பார்த்திருந்தேன். இவங்க நிறைய லேண்ட் எல்லாம் போடுவாங்களே.
அப்ப உனக்கு லேண்டுன்னு தெரியுமா? பொண்ணு பாக்குறது அப்பெல்லாம் நீ நினைக்கலல்ல?
ஆமாக்கா, நான் ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்க்க தான் கூட்டு போறேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது லேண்ட் வாங்க கூட்டு வந்திருக்குன்னு.
இங்க பாரு, இடத்த வாங்கி வீடு கட்டிட்டோன்னு வச்சுக்கோ, பொண்ணு ரொம்ப சுலபமா கிடைச்சிரும்டா.
ஓ
அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இடத்த வாங்கிடலாம்.
நீ சொல்றது கரெக்ட் தான்க்கா. நம்ம ஃபர்ஸ்ட் அதுவே பண்ணுவோம்.
வா வா பார்க்கலாம். நல்ல இடத்த இவங்க கண்டிப்பா தருவாங்க, சரியா?
ஓ அப்படியா? நல்லது நல்லதுக்கா. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இதுவே பண்ணிடுவோம்.
ஓகே வா போலாம். சத்தியமா சொல்றேன், சைக்கோ பேசணும்னு அந்த வாய்.